அவ்வளோதான். போயிட்டே இருப்பாங்க. அப்படியே வாங்க, முன்னால் போவோம்.
அதனால் வந்து நீங்கள் வந்து உங்கள் சூழ்நிலை எதுவுமே பார்க்காதீங்க. நீங்கள் படிக்கிற பாட புக்கை வந்து மார்க் எடுக்கிறதுக்கு மட்டும்தான் உதவும், அப்படி தானே? ஆனால் இந்த புக்கு வந்து உங்கள் லைஃப் லாங் உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாகவோ ஒரு எல்லா வகையான புக்கும் நாங்கள் செலக்ட் பண்ணி தேர்ந்தெடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதை தயவு செய்து நல்லபடியாக பயன்படுத்தி உங்களில் ஒரு 4 பேரில் மாற்றம் வந்தால் அது எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. ஒரு தாயா தகப்பனா நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவோம். இதை வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப நன்றி.
எல்லாருக்குமே வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த உலகத்திலே அழியாத சொத்துனா உங்களோட அறிவும் உங்க ஞானம் மட்டும்தான். உங்க கையில இருக்கிறது திருக்குறள். அந்த புத்தகம் டெய்லி ஒரு குறள் மட்டும் படிங்க. புக்கு படிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமா தான் இருக்கும் ஆரம்பத்துல. நீங்க எடுக்க போற புக்கு பெரிய புக்கா இருக்குன்னு அவசியம் இல்லை. அதனாலதான் உங்களுக்காக சின்ன சின்ன புத்தகங்கள் நாங்க வாங்கியிருக்கோம். அதெல்லாம் தினமும் ஒரு 2 பேஜ் மட்டும் படிங்க. உங்க வாழ்க்கை மாறுறத நீங்க பாக்குறீங்களோ இல்லையோ, உங்க கூட இருக்கவங்க பார்த்து உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. ஆசிரியர் எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட மிகப்பெரிய முக்கியமான ஒருத்தர்னா இந்த புக்கு தான். உங்க ஒவ்வொரு புக்லையும் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் இருக்கு. படிங்க. படிச்சு இன்னும் நீங்களும் எங்களை மாதிரி பெரிய பெரிய இடங்களுக்கு போயிடணும்னு நான் உங்களை பிளஸ் பண்றேன். Thank you.
சரி, இப்போ வந்து நம்மளுடைய தளபதி வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், இந்த சால்வை போடுற பழக்கம், மாலை போடுற பழக்கம், வெடி போடுற பழக்கத்தெல்லாம் நிப்பாட்டிட்டு நம்மளுக்குன்னு ஒரு கொள்கையை கொண்டு வரணும். நம்ம எல்லா, அதாவது எந்தெந்த தேவையான ஸ்கூல்களுக்கு நிறைய புக்குகளை படிக்க வைக்கணும், நிறைய பிள்ளைகளை ஞானத்திலையும் அறிவிலையும் வளர்க்கணும். அதாவது படித்து பிள்ளைகளை எவ்வளவு தூரம் படித்து முன்னேற்ற முடியுமோ அந்த அளவுக்கு எல்லா பெண்களையும்னாலும் சரி ஆண்கள்னாலும் சரி படிப்பில் பெரிய வளர்ச்சி கொண்டு வரணும்னு சொல்லி தளபதி அவர்கள் நிறைய நிறைய புதுசு புதுசாக நிறைய நிறைய கொள்கைகளை கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், இந்த காலத்தில் செல்லுகளை பார்த்து பார்த்து நிறைய நம்மளுடைய உடன் பிறந்தவர்கள் தாய் தகப்பன்கிட்ட கூட நம்ம பேசுகிறதில்ல. அந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கம் இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி ஒரு நல்ல புக்குகளை படித்து நம்மளுடைய குடும்பத்தில் எப்படி இருக்கணும், நம்மளுடைய அண்ணன் தம்பிகிட்ட எப்படி பழகணும், தாய் தகப்பன்கிட்ட எப்படி இருக்கணும், சகோதரர்கிட்ட எப்படி இருக்கணும், இப்போ குடும்பத்தில் எப்படி இருக்கணுங்கிறதெல்லாம் தெரிஞ்சு நிறைய இந்த அரசியல் புக்குகள், நிறைய பெரியவர்கள் அப்துல் கலாம் மாதிரி பெரிய பெரிய பெரியவர்களெல்லாம் எழுத சரி கொடுக்குற மாதிரி.
இன்னொரு பாப்பா அப்படி வர சொல்லுங்க, வாங்க சொல்லுங்க. இன்னும் ஒரே பாப்பா மட்டும் வாங்க சொல்லுங்க. வீடியோ பண்ணு. வாடா வாடா, சும்மா வாடா.
வாடா வாடா, சும்மா வாங்கிக்க, சும்மா வாங்கிக்க. ஆ ஏன் வாங்கி, நீங்கள் வாங்கிக்கம்மா, நீ வாங்கிக்கம்மா. அடுத்து அடுத்து அண்ணா நீங்கள் கொடுங்க. ஆ திரும்பிக்கப்படா, அப்படி வாங்கிடா, வாங்கி வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வா, புக்கை வாங்கிட்டு வா. ஃபோட்டோ எடுத்தேன், வீடியோ வீடியோண்ணா வீடியோ. வாங்கி வாங்கிடா, வாங்கிடா. வாடா வாடா, இன்னொரு ஆள் வாடா. வாங்கிடா வாங்கிடா பாப்பா, வாங்கி.
ஏற்பாடாளர் வாங்க. நீங்க அப்சர் வரணும். ஏற்பாட்டாளர் வாங்க. வாமா தங்கம், யாராவது ஒருத்தவங்க வந்து வாங்கிக்கங்க.
சும்மா கொடுங்க.
லாஸ்ட்ல இருக்கவங்க வாங்கடே.
இல்லை இல்லை, அடுத்த ஆள்கிட்ட வாங்கிக்கலாம். வாங்கிடு வாங்கிடு. வாடா வாடா பாப்பா, வாங்கிக்க வாங்கிக்க.
தொழுகைக்கு நேரம் ஆகுமா? சீக்கிரம் முடிங்க. ஒரே ஒரு குழந்தை மட்டும் வாங்க, முடிச்சுக்கிறோமா?
வாடா வாடா. வாங்கினாலும் பிரச்சனை இல்லை.
குழந்தை வாங்க, முடிச்சுக்கலாம்.
வாங்கிக்கம்மா வாங்கிக்கம்மா வாங்கிக்கம்மா. இங்கே பாருமா, இங்கே பாருமா பாப்பா, இங்கே பாரு. வாங்கிடா வாங்கிடா. போதும், முடிச்சிடலாம். வாங்கி வாங்கிடா.